கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இவ்வாண்டு பத்துமலை தைப்பூசத்தில் மக்கள் கூட்டம் நேற்று அலைமோதியது. கொண்டாட்டத்தின் மறுநாளான இன்று பத்துமலை திருத்தலத்தின் சுற்றுச்சூழல் தூய்மை மற்றும் துப்புரவு பணிகள் தொடர்பில் Bernama Seithigal கண்ணோட்டம் ஒன்றை மேற்கொண்டது. அதில் பக்தியை கடந்து ஆலய வளாகங்களின் தூய்மையை பேணுவதில் மக்கள் இன்னும் விழிப்புணர்வை கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஆலய நிர்வாக தரப்பு முன்வைத்துள்ளது. பக்திக்கு மட்டுமின்றி அதிகமான சுற்றுப்பயணிகளை கவரும் இடமாக பத்துமலை திருத்தலம் திகழ்கின்றது. இத்திருத்தலத்தின் தூய்மையை பாதுகாப்பதற்கு ஆலய வளாகங்களைச் சுற்றி பல குப்பை தொட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தைப்பூச காலகட்டத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் இன்னமும் மக்கள் ஆலய வளாகங்களில் குப்பைகளை வீசுவது வருத்தம் அளிப்பதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோ சிவகுமார் நடராஜா தெரிவித்தார். அது மட்டுமல்லாது ஆலய வளாகங்களைச் சுற்றிலும் பக்தர்கள் விட்டுச் செல்லும் காலணிகள் பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாகவும் அவர் குறைப்பட்டுக் கொண்டார்.
அந்த குப்பை தொட்டி நிறைஞ்சிருந்தா கூட அந்த பக்கத்தில் இருக்க குப்பை தொட்டியை போடுவோம்னு சொல்லி அந்த எண்ணம் கிடையாது. அதே குப்பை தொட்டி நிறைஞ்சிருக்க குப்பை தொட்டியில் நேராக அதுக்கு மேலே அந்த குப்பை வெளியில் கொட்டுரோடு தான் போடுறாங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலிப்பர்கள் பார்த்தீங்கன்னா பல டன்னுக்கு கணக்கான சிலிப்பர் இருக்குது. இது வந்து வருஷம் வருஷம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். கோயிலுக்கு வந்தால் சிலிப்பர் விட்டுட்டு போயிடுவாங்க, திருப்பி வந்து எடுக்க முடியாத டைம்னால. அப்படி இருக்கிற போது பொதுமக்கள் மத்தியில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த சிலிப்பரை அவங்களோட கார்லேயும் இல்லை வீட்டிலே கழட்டி போயிருக்கான், இல்லை வெளியில் தூரமான இடத்துல வச்சுட்டு வந்திருக்கான்.
இதனிடையே குப்பைகளை அகற்றுவதற்கு ஆலய தரப்பு பல குத்தகையாளர்களை நியமித்திருக்கும் வேளையில் அவற்றை ஆலய வளாகத்தில் இருந்து கொண்டு செல்வதற்கு மூன்று நாட்கள் நீடிக்கும் எனவும் சிவக்குமார் குறிப்பிட்டார்.
இந்த குப்பைகளை வெளியில் கொண்டு போகிறது பெரிய கஷ்டம். ஏன்னா டிராஃபிக் ஜாமு, அப்படி ரோடு எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணிடுது. அந்த மூணு நாளைக்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா மூணு நாளைக்கு கண்டிப்பாக எதையும் வெளியே கொண்டு போக முடியாது. அப்படி கொண்டு போக கட்டத்தில் வந்து இந்த குப்பைங்களை ஒரு இடத்துல சேர வச்சுட்டு அங்கேருந்து தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் பல கான்ட்ராக்டர் அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைகளை வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் சீக்கிரமாக ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த குப்பைகளாக வெளியாக்க பார்க்க முயற்சி நடத்திட்டு இருக்கோம்.
மற்றொரு நிலவரத்தில் தேவஸ்தான தரப்பு பெற்ற புகார்களின் அடிப்படையில் திருட்டுச் சம்பவங்கள் உட்பட அசம்பாவிதங்களும் கடந்த ஆண்டை காட்டிலும் குறைவாகவே நிகழ்ந்துள்ளன. அதோடு கூட்ட நெரிசலில் தொலைந்த சிறார்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையும் இம்முறை குறைந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இது குறித்து தேவஸ்தான தரப்பு பல அறிவிப்புகளை செய்த போதிலும் மக்கள் இன்னும் கவனக்குறைவாக இருப்பதாகவும் இன்னும் விழிப்புணர்வு தேவை என்றும் சிவக்குமார் Bernama செய்திகளிடம் கூறினார்.
மற்றொரு நிலவரத்தில் பக்தர்கள் பலர் இன்னும் பத்துமலை திருத்தலத்தில் தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்திக் கொண்டிருந்தது நமது கண்ணோட்டத்தில் காண முடிந்தது. அதோடு சுற்றுப்பயணிகளின் வருகையும் அங்கு காலை பொழுதில் நிறைந்திருந்தது. இதற்கு மத்தியில் ஆலய வளாகத்தைச் சுற்றிலும் குவிந்து கிடக்கும் காலணிகள், கண்ட இடங்களில் வீசப்பட்டிருக்கும் குப்பைகளும் நமது கவனத்திற்கு வந்தது. இது தொடர்பாக அங்கிருந்த பொதுமக்களிடம் கருத்துகள் கேட்டறிய முற்பட்ட போது ஆலய வளாகத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கடைபிடிப்பது அனைவரின் கடமை என்று அவர்கள் தெரிவித்தனர்.
ப குப்பைங்கள்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப அங்கங்கே போட்டு வைக்கிறாங்க. ரொம்ப இதாக இருக்குது, நடக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. நம்மள மக்கள் நடக்கிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. சாப்பாடு பொருளை கூட அப்படி அப்படியே போட்டு போயிடுறாங்க. குப்பை தொட்டிலாம் வச்சுருக்காங்க. கோ கோயில் உள்ளவங்க போட மாட்டுறாங்க. வரவங்க சில பேர் காடியில் வச்சுட்டு வந்தாலும் பரவாயில்ல, அதுவும் வைக்க மாட்டுறாங்க.
பார்க்கும்போதே ரொம்ப அசுத்தமாக இருக்குது. நம்ம மலேசியன்ஸ் தான் வந்து தவறாக பேசுவாங்க. ரேக்லாம் இருக்குது, அதில் அடுக்கி வச்சுட்டு நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும். மலேசியன்ஸ் தான் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு கரெக்டாக இது பண்ணிவிட்டு சுத்தமாக நம்ம தான் பார்த்துக்கணும். அழகான ஒரு இடம் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் அழகாக சுத்தமாக வச்சுட்டு பொறுப்பாக பார்த்துக்கணும்.
குப்பை போட போடுறது வந்து உண்மையானுமே அலட்சிய போக்கு தான். இப்போ நம்மளே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், வீட்டுக்குள்ளே ஒரு சாப்பாடு சாப்பிட்டு இருந்த வாக்கில் அப்படி பைய போடுவோமா கீழே? இல்லையே. இப்போ அது ஆலயத்தை வந்து நம்ம சொந்த வீடு மாதிரி சொந்த இதாக நினச்சோம்னாக்கா கண்டிப்பாக அது குப்பை தொட்டி தூரமாக இருந்தாலும் தேடி போய் போடுவோம்ல. அந்த ஒரு விழிப்புணர்வு இருந்தாலே கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும். ஸ்லிப்பர் வந்து ஒரு சிலர் வந்து அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட பாவம் அந்த இது வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டா அதோட போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறவங்க வந்து அதை வந்து குப்பை தொட்டியில் போட்டுட்டு போகலாம். இப்படி ஆலயத்தோட வாசலில் விட்டுட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ஸோ.
அது வந்து என்ன என்ன செய்யறதுன்னு தெரில, அவங்க எண்ணத்தை பொறுத்தது. அந்த மாதிரி போடக்கூடாது. போடுறதுனால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாரு. மற்றவங்க வந்து பார்த்துட்டு இதனால அவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு பார்க்குறாங்க.
நம்மளே க்ளீனாக இல்லை, நம்மளே விட்டுட்டு போகிறோன்னாக்கா எடுக்கிறதுக்கு யார் வருவா? நம்ம தானே செய்யணும். அந்த மாதிரி விடாமல் போகணும். இன்கேஸ் உங்களோட ஸ்லிப்பர் காணாமல் போச்சு, இல்லை ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா, தயவு செஞ்சு பிஞ்சு போச்சுன்னா எடுத்து குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு போங்க.
ஆலய வளாகங்களில் தூய்மையை பேணுவதில் மற்ற இனத்தவர்களுக்கும் வெளிநாட்டினர்களுக்கும் இந்திய சமுதாயம் ஓர் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் எனவும் அவர்கள் கூறினர்.